மதிமுகல இருந்து நிர்வாகிகள் திமுக சேர்றது வந்து மதிமுக தலைமைக்கு வந்து அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு.
சிங்கம் புலி கரடின்னு சொன்னவங்கெல்லாம் எங்களை விட்டு போனாங்க. இந்த இருக்கிறாங்களே, இது மாதிரி தமிழ்நாடு பூரா லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, இந்த கட்சியை பாதுகாக்கிறாங்க. ஒரு சிலர் பதவிகளை பெற்றவர்கள் அதற்கு பிறகு சுயநலத்தின் காரணமாக விலகி, அப்படி விலகி சென்றவர்களை நான் ஒரு வார்த்தை கூட இந்த மேடையிலேயோ பத்திரிகையாளர்களோ நான் குறை சொல்லியதில்லை, பொதுக்கூட்டங்களிலும் குறை சொன்னதில்லை. இந்த வரையிலே இருந்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு இதுதான் வசதி என்று முடிவெடுத்து போனார். அதை பற்றி ஒன்று ஓடுகிற ஆற்றிலே ஒரு கை தண்ணீரை எடுத்துவிட்டு ஆற்றையே நாங்கள் எடுத்தோம் என்பதை போலத்தான் லட்சோப லட்சம் தொண்டர்கள் தமிழகம் எங்கும் இப்படி இருக்கிறார்கள். இதை போல உறுதியாக இருக்கிறார்கள். ஒரு தேர்தலையே நாங்கள் புறக்கணித்தோம். தேர்தலை புறக்கணித்த பிறகு அந்த கட்சி நடத்துவது ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த தேர்தல் புறக்கணிப்புக்கு பிறகு நான் முதல் கூட்டம் சைதாப்பேட்டையிலே ரெண்டே கால் மணி நேரம் பேசிவிட்டு தமிழகத்தின் அத்தனை மாவட்டங்களுக்கும் நான் பயணம் செய்து செயல் வீரர்கள் கூட்டமும் பொதுக்கூட்டமும் போட்டு மீண்டும் கட்சி அதே வேகத்தோடு எழுந்து நின்றது.